மோடியை அசிங்கப்படுத்திய எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்றதுக்கு மறந்துடாதீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் தமிழகத்துடைய எதிர்க்கட்சி தலைவருமாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருடங்களாகவே பாஜகவுடனான உறவை துண்டித்து விட்டார் அப்படிங்கிற தகவல் செய்திகள்லாம் நம்ம அனைவருக்கும் தெரியும். இப்படி இருந்த போதிலுமே மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக எப்படியாவது அதிமுகவுடன் கூட்டணி என்பது வைக்க வேண்டும், அதிமுகவை நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லித்தான் ஏகப்பட்ட வேலைப்பாடுகளையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இருந்த போதிலுமே அது எடப்பாடி பழனிசாமி இருக்கும் வரைக்கும் நடப்பதற்கு வாய்ப்புகள் என்பது கிடையாது. எடப்பாடி பழனிசாமி மனம் வைத்தால் மட்டும்தான் அது நடப்பதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அப்படி உதாரணமாக 2 தினங்களுக்கு முன்பாக பாம்பன் பாலம், அதுவும் ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய புதிய பாம்பன் பாலத்தை திறப்பதற்கு நரேந்திர மோடி அவர்கள் வந்திருந்தார். அந்த சமயத்தில் பாஜகவில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் OPS, TTV Dinakaran, Sengottaiyan முதற்கொண்டு மோடி அவர்களை சந்திப்பதற்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க, சந்திச்சாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கும் நேரங்கள் என்பது ஒதுக்கப்பட்டிருந்தது. இருந்த போதிலுமே எடப்பாடி பழனிசாமி சந்திக்க மறுப்பு தெரிவித்து விட்டாராம். ஏன், என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது OPS, Dinakaran போன்றவர்களை சந்திக்கக்கூடிய அந்த இடத்தில் நான் அவர்களை சந்திக்க மாட்டேன், சந்திப்பு நடத்தினால் பாஜகவுடன் கூட்டணி அப்படிங்கிற நிலைப்பாடு வந்துவிடும் அப்படிங்கிறதுக்காண்டி சந்திக்க மறுப்பு தெரிவித்திருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க.